கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். கும்பகோணம் அருகே கபிஸ்தலத்தில் டாக்டர். அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் அவமதித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கபிஸ்தலத்தில் நாடாளுமன்றத்தில் டாக்டர் அம்பேத்கரை இழிவாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலகக் கோரியும் கபிஸ்தலம் பாலக்கரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் உறவழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் அரசாங்கம், சிபிஐஎம்எல் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் மாசிலாமணி, விசிக மாவட்ட அமைப்பாளர் முத்தமிழ்செல்வன், ஒன்றிய செயலாளர் குணசேகரன் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு கைகளில் கொடியுடன் அமித்ஷாவை பதவி விலக வேண்டுமென கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தஞ்சை மேற்கு மாவட்டத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டித்து கபிஸ்தலம் பாலக்கரையில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷாவை பதவி விலக வேண்டும். அமித்ஷாவை இந்த பதவி விலகாவிட்டால் மீண்டும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடக்கும் என இந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக கண்டிக்கிறோம்.